மொதல் லாக்அப் டெத் நடக்கும்பொழுதே நீங்கள் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் படைத்த நீங்கள் அதை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது வரைக்கும் 24 மரணங்கள் ஆகியிருக்கு அப்படின்றது இன்னைக்கு கோர்ட்டு வெளியே சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி யாராவது பேசணுமா? யாருமே பேசல. இது ஏதோ ஒரு விக்னேஷ் அப்படின்ற ஒரு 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 லாக்அப் மரணம் நம்மளுக்கு தெரிய வந்தது. ஏன்னா அப்போ சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. சட்டமன்றத்தில் நீங்கள் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டீங்க. அன்னைக்கு நீங்கள் சட்டமன்றத்தில் பொய் பேசுனீங்க. அந்த பொய்யை நம்பி அதிகாரிகள் நம்மளை காப்பாற்றுவார் முதல்வர்னு நம்பி அடுத்தடுத்த கொலைகளை செய்கிறாங்க. இது வந்து மரணங்கள் இல்லை, இது கொலைகள். 24 பேர் அடிச்சு கொன்றுருக்கு இந்த அரசு அப்படின்னா கோர்ட்டு உங்களுக்கு கண்டனம் கொடுக்குது. கோர்ட்டு வந்து உங்களுக்கு சொல்ற வரைக்குமே உங்களுக்கு வந்து புரியல அப்படின்னா அப்போ வந்து என்ன ஆட்சி நடத்துறீங்க? என்ன திறன் இருக்கு உங்களுக்கு? யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை மொதல் கொலையிலேயே தடுத்து நிறுத்துறதுக்கான நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? யார் ஆட்சிக்கு வந்தாலும் நடக்குன்னு சொல்றது யதார்த்தம். அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் வந்து ஆட்சியாளருடைய திறன். நீங்க மொதல் கொலையை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி சட்டமன்றத்தில் அந்த அதிகாரிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணதுனால அடுத்தடுத்த அதிகாரிகளுக்கு என்ன பண்ணாலும் முதல்வர் கண்டுக்க மாட்டாரு, நம்ம செய்யறதை செய்யலான்ற ஒரு எண்ணம் தானே வரும். இதை யார் ஊக்குவிச்சது? முதல்வர் தானே. அப்போ முதல்வர் தானே கேள்வி கேட்கணும். இதே கேள்வியை எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க கேட்டீங்களா இல்லையா? சரி, இப்போ நீதிமன்றம் போனதுக்கு அப்புறம் தானே இங்க நிவாரணம் கொடுத்தீங்க, இவங்களுக்கு மன்னிப்புன்னு சாரிமான்னு சொல்லி ஃபோன் பேசுனீங்கல்ல, இது 24 குடும்பங்களுக்கு பேசுனீங்களா? அப்ப இந்த 24 குடும்பங்களுக்கு என்ன ஆயிருக்கு?
இல்லை, இப்போ இந்த விஷயம் வெளியில வந்திருக்கு, சிஎம் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர் சொன்ன ஒரு அதே கருத்தை நான் மறுபடியும் சொல்றேன். மன்னிப்பு கேட்டது சிஎம்னுடைய பெருந்தன்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாரு.
நான் இதையே வந்து திரும்ப அந்த மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறேன், இதை 24 பேருக்கும் அவர் கேட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த பெருந்தன்மை 24 பேருக்கு ஏன் வரல? இன்னைக்கு செய்தி ஊடகங்கள் பெருசா பேசினதுக்கு அப்புறம், சமூக ஊடகத்தில் இது வைரலானதுக்கு அப்புறம், விஜய் அண்ணா இங்க போய் நேரில் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சாரிமான்னு கேட்டு உதவித்தொகை கொடுக்குறீங்க, நிலப்பட்டா கொடுக்குறீங்க, வேலையெல்லாம் கொடுக்குறீங்களா? 24 குடும்பம் கொடுத்தீங்களா? நீங்க 24 குடும்பங்களை மறைச்சிருக்கீங்க. இந்த கொலைகள் மறைக்கப்பட்டிருக்கு. நீங்க அதை மறைக்கிற வேலையை தான் இந்த கொலையிலையும் செஞ்சீங்க. செஞ்சீங்களா இல்லையா? 50 லட்சம். இதெல்லாம் 23 இடங்கள்ல சக்சஸா பண்ணி 25 இடத்துல நீங்க ஃபெயில் ஆயிருக்கீங்க. அதனாலதான் 23 வெளியே வருது, இல்லைன்னா வராது. நீங்க அதாவது நீங்க பெருந்தன்மையா நீங்க பேசுனீங்க சரி பிரதர், ஆனா மொதல் விஷயத்துல இதை பெருந்தன்மை இருந்தது அப்படின்னா அடுத்த கொலைகள் நடந்திருக்காது. உங்க வீட்டுல இருந்து ஒரு கொலை நடந்தது அப்படின்னா இதே மாதிரி சாரி சொல்லிட்டு சைலண்டா போயிருவீங்களா? அதே மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறேன், சாரி சொல்லிட்டார் முதல்வருடைய பெருந்தன்மையை பாராட்டி நாங்க இதோட விட்டுட்டு போறோம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
அது அடுத்த வார்த்தையை பார்க்கணும், நான் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான
பாஸ் வார்த்தையா மட்டும்தான் இருக்கு. நான் திரும்ப திரும்ப அதான் கேட்கிறேன். முதல் கொலை விக்னேஷ் அவர்களுடைய கொலையில நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நடந்த கொலைகளை பேசக்கூட இல்லை மீடியா. அப்ப மீடியாவை நீங்க பாக்கெட்ல வச்சிருக்கீங்களா, அக்கல வச்சிருக்கீங்களா, எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்க தோணுதுல. இந்த மீடியாக்கள் பேசிச்சா இந்த 24 பேரோட மரணம் இது லீகலா நம்மளுக்கு ரெஜிஸ்டர் ஆனதுனால நமக்கு தெரியுது பிரதர். இன்னும் தெரியாம எத்தனை இருக்கு தெரியுமா? இந்த